சரவண சரவணபவர் வேலிருக்க வின இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை உன் வீட்டிற்கு வந்து உன் சிக்கல்களையெல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன் மனதார என்னை வா என்று கூப்பிடு இரவு முழுவதும் உறங்காமல் என்னை நினைத்து வருந்தி கொண்டு ஒரு புறமும் நான் வணங்கும் தெய்வம் நீ இருக்க எனக்கு என்ன குறை நீ எல்லாம் பார்த்து கொள்வாய் என்று மறுபுறமுமாக புலம்பிக் கொண்டு இருந்ததை நான் கண்டேன் நொடிக்கு நொடி நீ என்னை அழைக்கின்றாய் நீ அழைப்பாய் என்று தெரிந்துதான் ஒரு நொடி கூட உன்னை விட்டு நீங்காமல் நான் இருக்கின்றேன் நீ எனக்காக படிக்கும் திருப்புகளை கேட்டு நான் மகிழ்கின்றேன் சரி உன் மனதில் உள்ள பிரச்சனைக்கு வருவோம் இரவு முழுவதும் உன்னை தூங்க விடாமல் செய்த அந்த பிரச்சனையை நான் முடிவுக்கு கொண்டு வருவேன் உன்னுடைய உண்மையான பக்திக்கும் நம்பிக்கைக்குமான உயர்வை நான் தருவேன் இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கப் போகிறது நீ நம்பியது போல நல்லது மட்டுமே உன் வாழ்வில் நடக்கப் போகிறது பிரச்சனைகள் வரும்போது துவண்டு போகாதே தைரியமாக சந்தித்து உன்னுடைய வேலையை நீ நம்பிக்கையோடு செய் பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து ஓடினால் அது உன்னை இன்னும் வேகமாக துரத்தும் அவரவருடைய பலவீனத்தை தெரிந்து கொண்டு ஏமாற்றுபவர்கள் இவ்வுலகில் இருக்கத்தான் செய்கிறார்கள் அதற்கெல்லாம் மஞ்சாதே குழந்தையே அதே போல தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர் எல்லோர் மீதும் சந்தேகப்படாதே நம்பிக்கையோடும் நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணத்தோடு இருப்பவர்கள் தானாகவே அவர்கள் வாழ்விலிருந்து விலகும்படி அவர்களின் தீய செயல்களை அதை செய்துவிடும் அதனால் நீ அமைதியாக இரு என் குழந்தையே ஒன்றை மட்டும் புரிந்து கொள் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து போக வேண்டும் எப்போது எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து வைத்துக்கொள் உன்னை ஒருவர் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தினால் அதன் ஆரம்ப நிலையிலேயே நீ அதை தடுக்க வேண்டும் இல்லாவிட்டால் பேரிழப்பிற்கு அதுவே வழிவகுக்கும் கவலை கொள்ளாதே இந்த நிலை கூடிய விரைவில் மாறும் உன் காலம் வரும் வரை நீ பொறுத்திரு நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய் உனக்கு திரும்ப திரும்ப வலியுறுத்துகிற ஒரே விஷயம் கஷ்டம் என்பது உனக்கு மட்டும் நிலையானது அல்ல உலகில் பிறந்த எல்லோரும் பல சூழல்களில் அனுபவிக்கப்பட வேண்டிய ஒன்று அது அதை வாழ்வில் சமாளிக்க தெரிந்தவர்கள் விதியை இறைவன் அருளால் மாற்றி வாழ்க்கையில் உயர்வார்கள் இதனால்தான் நான் உன்னை கவலை கொள்ளாதே என்று சொல்கிறேன் இந்த நிலை நிச்சயமாக மாறும் என்றும் கூறுகிறேன் ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் நம்பிக்கையின்றி எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய் பயந்து தளர்ந்து தன்னம்பிக்கை இழந்தவர்கள் தோற்று போவார்கள் குழந்தையே வாழ்க்கையில் ஜெயிப்போம் என்ற நம்பிக்கையோடு செயல்படு இன்று இல்லை என்றாலும் நாளை நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய் உள்ளத்தாலும் உடலாலும் நீ ஓய்வின்றி உழைக்கிறாய் அதற்கான பலன் நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்து சேரும் நீ வாழ்க்கையில் உயரப் போகிறாய் குழந்தையே உரக்கச் சொல் இந்த உலகமே உனக்குத்தான் நான் அனைத்தையும் அறிவேன் அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் காலம் வந்து விட்டது எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய கஷ்டம் ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு துயரங்கள் என்று கவலை வேண்டாம் நீ இப்படி சொல்வதையும் எண்ணுவதையும் முதலில் விடு உன் அனைத்து பாரத்தையும் நான் தாங்கி கொண்டு இருக்கிறேன் அதனால் நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே குழந்தையே இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள் உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும் உன் வாழ்க்கையில் இனி அனைத்து வளங்களும் வெற்றிகளும் உன்னை நிரப்பும் நேரம் வந்து விட்டது இனிமேல் உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் உனக்கு நிம்மதியை மட்டுமே தரும் வெற்றிகள் குவியும் நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும் என்னை நம்பி இருப்பவர்களோடு நானும் எப்போதும் இருப்பேன் இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்வாய்தானே உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு எனக்கு உள்ளது ஏனென்றால் என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ என் தங்கமே மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது உன் மனதிலிருந்து நீ நிம்மதியை எப்போதோ இழந்துவிட்டாய் அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதை தவிர மனதில் இல்லையே வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து நீ மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உன் உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது எதையோ இழந்துவிட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒரு யுகமாக நீ நகர்த்தி வருகிறாய் மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய் என்னை புரிந்து கொண்டு என்னை தேற்றுவார் யாரும் இல்லை என மனதில் தவிக்கின்றாய் குழந்தையே உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் உன்னோடு இருக்கிறேன் எதிலும் அவசரமோ பதட்டமோ கொள்ளாதே அது பாழ்பட்டுவிடும் நிதானமான அணுகுமுறையே நடக்க வேண்டியதை கிடைக்க வேண்டியதை உனக்கு கிடைக்கச் செய்யும் காலம் மாறும் காட்சிகள் மாறும் வாழ்வும் மாறும் ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கிறேன் என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நான் காப்பாற்றுவேன் நான் வாக்குறுதி கொடுத்திருப்பதால் என் வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன் உன் துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டன குழந்தையே இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு நீ வரத்தான் போகிறாய் உனக்கு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும் உன் வாழ்வில் ஏற்றங்கள் இரக்கங்கள் என அவை தந்த தாக்கங்கள் உனக்குள் இப்போதும் இருக்கின்றன இதை நீக்குங்கள் என எப்போது என்னை நீ சரணடைந்தாயோ அப்போதிருந்தே உன் மன ஆற்றுவதற்காக நான் உனக்கு ஆறுதலாக பல நிகழ்வுகளை நிகழ்த்தியுள்ளேன் இன்னும் உனக்குள் மீதம் இருக்கும் தாக்கங்கள் அவ்வப்போது வெளிப்படுகின்றது அவை உன்னை சோர்வடைய செய்கின்றது என்னை நம்பு என் குழந்தையே இது முழுமையாக மாறும் நீ நேர்மறை எண்ணங்களால் உன் வாழ்வை இப்போது அழகாக செதுக்கி கொண்டு இதை பற்றி நீ மற்றவருக்கு எடுத்துரைத்தாலும் புரியாது உனக்கான முழுமையான மாற்றம் விரைவில் கிடைக்கும் அப்போது நீ உறுதியான தன்னம்பிக்கையுள்ள ஒரு மனிதனாய் வாழ்வை வாழ ஆரம்பித்து விடுவாய் என் துணையால் இனி உன் வாழ்வில் என்றுமே ஏற்றம்தான் உன் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறப்போகிறது விடியலை பார்க்க தவித்து கொண்டு ஏங்கியிருந்த காலத்திற்கு இனிமேல் உன்னை நான் அழைத்து செல்லப்போகிறேன் போகிறேன் தயாராக இரு என்னிடம் கேட்ட விஷயங்களுக்கு மனதில் இருந்த வழியால் மனம் வெந்து போய் நீ பறி தவித்த விஷயங்களுக்கு எல்லாம் பலன் கிடைக்கப் போகிறது போகும் பாதை எப்படி என்றுதானே கேட்கிறாய் நம் பாதையில் நீ பயப்படும் அளவிற்கு அங்கே உன்னை காயப்படுத்த யாரும் இல்லை நீயும் யாரையும் காயப்படுத்தவும் முடியாது ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கிறேன் பச்சை நிறமுடைய பசுமையான நிலங்கள் போலத்தான் உன் பயணம் ஆரம்பிக்கும் உன் நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்துக் குழுங்கும் வண்ண மலர்களைப் போல நீ மலர்வாய் உன் வெற்றிகள் நேரறிவு போல பொங்கி எழுந்து உயர்ந்து நிற்க போகிறது உன்னை நான் தவிக்க விட்டு எங்கே போவேன் நிமிர்ந்து நிற்க பழகிக்கொள் ஏனென்றால் இனிமேல் அதுதான் உன் காலம் நீ போராடிய காலத்தை மறவாதே குழந்தையே நீ கஷ்டத்தில் கற்ற பாடத்தை மறந்து விடாதே இவைகள்தான் உன்னை நல்ல மனிதராய் மனுஷியாய் உருவாக்கும் என் செல்ல குழந்தை எப்படி பெயர் வாங்க வேண்டும் என்று நினைத்தேனோ அது எல்லாம் நடக்கப் போகிறது என் வார்த்தைகள் உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல இனிமேல் என் நாவில் தோன்றும் அந்த சொற்களின் பேரருளையும் நீ பெறுவாய் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ உன்னில் பார்க்கும் மனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் உலகத்தில் எது மாறினாலும் நகர்ந்தாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் மகள மாட்டேன் குழந்தையே உன்னில் எப்போதும் நான் இருப்பேன்